Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப குட்டியான ஒரு vlog தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ரெகுலர் ரெசிபீஸ் மாதிரியே தான் இருக்கும். கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருந்தது, அதனால் காலையிலேருந்தே டக்கு டக்குன்னு வேலை பார்த்துக்கிட்டே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ காலையில் வந்து மேகி மைலோக்கு சாதம் வைக்கணும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு முட்டையும் வச்சுட்டு எங்களுக்கு வந்து இன்றைக்கி பொங்கல் சாம்பார் சட்னி பண்ணலான்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். யூஸ்வலாக நம்ம ஆஃபீஸ்க்கு போகிறோம் அப்படின்னா அன்றைக்கி பொங்கல் கொடுத்தா ஹஸ்பண்ட் சொல்லிடுவாங்க, எனக்கு பயங்கரமாக தூக்கம் வருது பண்ணாது அப்படின்னு. ஸோ வீக் டேஸில் அது வந்து அவ்வளோ சீக்கிரம் நாங்கள் பண்ணுறதே இல்லை. ஸோ ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்றைக்கெல்லாம் இருக்கோ அன்றைக்கி வந்து பண்ணிக்கிறது தான். எங்கள் ரெண்டு பேருக்குமே பொங்கலும் ரொம்ப பிடிக்கும். பொங்கல் சாம்பார் சட்னி ரெண்டு பேருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்றைக்கி காலையில் கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருக்குது. ஸோ மத்தியானம் வந்து சமைக்கணுமா என்னன்னு தெரியல. ஹஸ்பண்ட் முடிஞ்சால் வெளியில் சாப்பிட்றலாம் அப்படின்னாங்க. ஸோ எதுக்கும் வந்து வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சிடலாம், சப்போஸ் வந்து வீட்டுக்கு வந்து தான் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் டக்குன்னு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி கட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ ஏன்னா கட் பண்ணுறதுக்கு தான் ரொம்ப நேரம் ஆகும், அதனால் அதை ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. ஸோ சாம்பாருக்கு தேவையான காய்கறியெல்லாம் இங்கே ஸ்டீம் பண்ண வச்சுட்டு மேகி மைலோவுக்கு முட்டையும் வந்து கீழே ரெடி பண்ணியாச்சு. அவனுக்கு சாதமும் வச்சுட்டேன். ஆறுனதுக்கப்புறம் நம்ம போட்டுட்டு வெளியில் போனோம் அப்படின்னா ஒரு தொந்தரவும் இருக்காது, அவங்க பாட்டு அமைதியாக இருந்துப்பாங்க. இங்கே சாம்பார் ஆஸ் யூஷுவல் செய்கிற மெத்தட் தான், எல்லார் வீட்லேயும் செய்கிறது தான். நானும் அதே மெத்தடில் தான் இன்றைக்கி செஞ்சுருந்தேன். இன்றைக்கி போட்டிருந்த காய்கறி வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட் ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சம், சாம்பார் தூள் கொஞ்சம், மிளகாத்தூள், தனி மிளகாத்தூளும் ஆட் பண்ணுவேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, தனி மிளகாத்தூள் வந்து நீங்கள் ஆட் பண்ணுவீங்களா சாம்பாரில் அப்படின்னு. நான் ஆட் பண்ணுவேன், தனியாத்தூள் மட்டும்தான் ஆட் பண்ண மாட்டேன். தனி மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டோம் அப்படின்னா சாம்பார் தூள் வந்து 1.5 ஸ்பூன் அப்படி ஆட் பண்ணிப்பேன். பருப்பு வேக வைக்கும் போதே வந்து ஒரு 3லேருந்து 4 தக்காளி வேக வச்சுட்டு பெருங்காயமும் மஞ்சத்தூளும் சேர்த்து வேக வச்சுட்டு நீங்கள் சாம்பார் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருந்தது. இன்றைக்கி காய்கறியை ஃபஸ்ட்டே ஸ்டீம் பண்ணிட்டேன் அப்படின்றதுனால கொதி வந்த உடனே கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டு இறக்கிட்டேன். நான் திருப்பி ஒரு வாட்டி விசில் வந்து குக்கரில் வைக்கலை. ஸோ ஃபஸ்ட்டே வந்து ஸ்டீம் பண்ணி காய்கறி எடுத்ததுனால இன்றைக்கி ரொம்ப சீக்கிரமாகவே வேலை முடிஞ்சிருச்சு. பொங்கல் வந்து நல்லா தள தளன்னு ரெடி பண்ணியிருந்தேன். இன்றைக்கி ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் வந்து வெளியில் கிளம்பிட்டோம். குட்டி ஷாப்பிங்க்கு தான் போயிருந்தோம். கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது, க்ராசரிஸ், அப்புறம் வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் வாங்க வேண்டியது, அதனால தான் கிளம்பி போனோம். நாங்கள் போகிற வழியில் பார்த்திங்கன்னா டக்குன்னு நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்தது. நல்லா கிளம்பும் போது வெயிலாக இருந்தது. திடீர்னு அப்படியே மேகமூட்டமாக வந்து கொஞ்சம் நல்லா ட்ரிசில் பண்ண மாதிரி இருந்தது. ரொம்ப வேகமாகலாம் மழை பெய்யல, குட்டியாக ட்ரிசில் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. நாங்கள் போயிருந்தது வந்து போத்தீஸ் குரோம்பேட்டுக்கு தான் போயிருந்தோம். ஸோ அங்கேயே வந்து நாங்கள் 7th ஃப்ளோரில் கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் வாங்கலான்னு போனப்போ அங்கே கேன்டீன் இருக்கிறதே நாங்கள் அப்போ தான் பார்த்தோம். கேன்டீனில் வந்து அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. சரி ஒரு உளுந்த வடை சாப்பிட்லாம் அப்படின்னு சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம லஞ்சுமே அங்கே சாப்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டு திங்ஸ் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு கொண்டு வந்து காரில் லோட் பண்ணிவிட்டு அப்புறம் சாப்பிட்டு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ க்ராசரிஸ்லாம் வந்தோடனே எடுத்து வச்சாச்சு.
க்ராசரிஸ்லாம் எடுத்து வச்சுட்டு ஆஃபீஸ் லாகின் பண்ணி ஆஃபீஸ் வேலை தான் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் வந்து திடீர்னு வந்து இந்த ஒற்றை என்னமோ கண்ணில் பட்டுருச்சு எனக்கு. சரி அதை வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த சோஃபாக்கு பின்னாடி இருக்கிற ஒற்றையெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் வந்து வீட்டில் அவுட் ஆகிடுச்சு. அந்த வெண்டர் ஃபுல்லாகவே இங்கே கனெக்ஷன் இருக்கிற எல்லாருக்குமே போயிடுச்சு. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆஃபீஸ்க்கு போகிறதா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, பட் வீட்டில் இருந்து ஆஃபீஸ் ஒர்க் பார்க்கும்போது இன்டர்நெட் இல்லைனா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் ஃபோன் நெட்ஒர்க்கில் எப்படியோ கனெக்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ ஹஸ்பண்ட்க்கும் வந்து அப்போ மீட்டிங் இருந்துச்சு, எனக்கு கனெக்ட் ஆகாமல் இருந்தது. சரி அந்த மீன் டைமில் இந்தந்த வேலையெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன். சோஃபாஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் நீட்டாக இருந்தால் தான் யாராவது வந்து உட்காரும்போது அந்த ஒற்றையெல்லாம் பார்த்தா மட்டும் எனக்கு என்னமோ டைஜஸ்டே பண்ண வராது. அந்த ஒற்றை மாத்திரம் கண்ணில் படக்கூடாது. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சிருது. இந்த ஃப்ளவர் வாஸ் எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணணும்னு ரொம்ப நாளாகவே நினச்சிட்ருக்கேன். அப்பப்போ க்ளீன் பண்ணுறது தான். இது வந்து கொஞ்சம் பெண்டிங்காகவே இருந்துச்சு இந்த க்ளீனிங்கு. சரி இன்றைக்கி வந்து அந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி என்னோடய டீமில் ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி எனக்கு இன்டர்நெட் ஒர்க் ஆகலை, என்னோடய ஒர்க்கெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் நீங்கள் ஷேர் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லி டீம் கிட்ட பிரித்து கொடுத்தாச்சு. ஸோ அதனால் நான் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த பிளாஸ்டிக் பாட்டிலில் தான் வந்து ஒரு மணி பிளான்ட் வச்சு ட்ரை பண்ணேன். அது ரொம்ப அழகாக வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அதுக்கு உண்டான ஒரு பாட்டு அந்த மாதிரி வாங்கினேன். சரி எனக்கு அதனால் அந்த பிளாஸ்டிக் பாட்டிலை வந்து தூக்கி போட மனசே இல்லை. அது எத்தனை வாட்டி ஆனாலும் க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி தான் யூஸ் பண்ணுவேனே தவிர அது புதுசாக வாங்கணும்னு மனசே வராது. அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணதை அதை ஏன் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இந்த இடத்துல எல்லா இடத்துலையுமே இன்டோரில் வந்து நீங்கள் எங்கே பார்த்தாலுமே மணி பிளான்ட்டாக தான் இருக்கும். எனக்கு என்னமோ அந்த மணி பிளான்ட் மேலே அவ்வளோ ஒரு க்ரேஸு. அதனால் பார்க்குற இடம்லாம் எனக்கு தோன்ற இடம்லாம் அதை வச்சுருவேன். அண்ட் எனக்கு வந்து நான் வச்சு பார்க்குறத விட எங்கள் அப்பாவுக்கு வந்து நான் வச்சாங்கன்னா ரொம்ப நல்லா வரும். அதனால் அவங்க வரும்போதெல்லாம் இதை இங்கே வைங்க, இதை இங்கே வைங்கன்னு வச்சு கொடுக்க சொல்லிடுவேன். அதனால் அவங்களும் வச்சு கொடுத்துட்டு போவாங்க. அடுத்த வாட்டி பார்த்தா அவங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், நல்லா வளர்ந்துருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயிலில் இப்படி வச்சுட்டு தண்ணி வடிச்ச அப்புறம் உள்ளே வைக்கலான்னு வச்சுட்டேன். ஈவினிங் வந்து வேலை பார்த்துட்டே வந்து துணியெல்லாம் காலையில் துவச்சி போட்டிருந்தேன். அந்த துணியெல்லாம் மடிச்சிட்டு இருந்தேன். ஸோ ஒரு குட்டி தாட் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணோம் அப்படின்னு நினச்சேன். ஸோ இது வந்து நான் ஹஸ்பண்ட் கிட்ட கூட இன்றைக்கி காலையில் பேசிகிட்டு இருந்தேன். ரெண்டு விஷயம். ஒன்று வந்து எந்த ரிலேஷன்ஷிப்காகவும் நீங்கள் வந்து பெட் பண்ணாதீங்க. என் கூட பேசு, என் கூட பழகு, என் கூட வெளியில் வா அப்படின்னு எந்த ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலுமே அதை வந்து நம்ம கெஞ்சி கேட்டு வாங்குகிற ஒரு ரிலேஷன்ஷிப்பாக கண்டிப்பாகவே இருக்கக்கூடாது. அடுத்த ஒரு விஷயம் வந்து உங்கள் கூட சேர்ந்து யாராவது ஒருத்தங்க காசிப் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை பற்றியும் வேறு எங்கேயோ காசிப் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த ரெண்டு சைடையும் கண்டிப்பாக கவனமாக கவனிச்சுக்கோங்க. ஸோ நைட்டுக்கு வந்து டிஃபனுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். கொஞ்சம் பூண்டும் சின்ன வெங்காயம்லாம் உரிச்சு ரெடியாக இருந்தது. சரி அதுக்கேற்ற மாதிரி ஒரு பூண்டு சட்னி ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு தான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இங்கே வந்து இட்லிக்கு வந்து மாவெல்லாம் கரைச்சி ரெடி பண்ணியாச்சு. ஸோ வீக் டேஸில் வந்து நமக்கு ஆஃபீஸ் கிளம்பும்போது அந்த சின்ன வெங்காயம் உரிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதனால் கொஞ்சம் ப்ரீவியஸாகவே வந்து உரித்து டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஸோ இந்த பூண்டு சட்னி நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்றத குயிக்காக ரெசிபியாக ஷேர் பண்ணிடுறேன். ஸோ ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து உளுத்தம் பருப்பு ஒரு 2 ஸ்பூன் போட்டுட்டு அதில் ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், 3லேருந்து 4 வரமிளகா போட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நல்லா வரட்டிட்டு இத்தினூண்டு புளி தான், நான் பார்த்துருக்க சைஸ் உங்களுக்கு தெரியும், இவ்வளோ புளி தான் வச்சுருக்கேன். ஏன்னா இதில் வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ண போகிறதில்ல. அதனால் தக்காளிக்கு பதிலாக புளிப்பாக சட்னி இருக்கணுன்றதுக்காக உங்கள் வீட்டுக்கு என்ன புளி தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே வந்து ஒரு 20லேருந்து 30 சின்ன வெங்காயம், ஒரு 20லேருந்து 30 பூண்டு எல்லாத்தையும் வந்து நல்லா போட்டு அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கணும். இந்த பூண்டு வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் வந்து பேன்லேயே இருக்கணும். இல்லை அப்படின்னா பூண்டு ஸ்மெல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் கொஞ்சம் மூல காஷ்மீரி மிர்ச்சியை ஆட் பண்ணிவிட்டு மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். நான் வந்து வதக்கும் போதே வந்து உப்பு ஆட் பண்ணிடுவேன். அதனால் வந்து மிக்சியில் அரைக்கும் போது தனியாக உப்பு சேர்க்கறதில்ல. தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா அதில் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் காஷ்மீரி மிர்ச்சி இவ்வளோண்டு தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா என்னோடய மிளகா வந்து கலர் கொடுக்க மாட்டேங்குது. அதனால் காஷ்மீரி மிர்ச்சி. உங்கள் மிளகா வந்து கலர் கொடுக்கும் அப்படின்னா காஞ்ச மிளகா தாளிக்கிறதோடய நிறுத்திக்கலாம். ஸோ இட்லியும் சைட் பை சைடு வெந்துருச்சு. நல்ல சாஃப்டான இட்லி கூட இந்த பூண்டு சட்னி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நல்ல முருகலான தோசை கூடயும் சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் இதை நாங்கள் செஞ்சோம் அப்படின்னா நல்ல தோசையை படத்தி வச்சுட்டு அது மேலே இந்த பூண்டு சட்னியை போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு வச்சு சாப்பிடுவோம். இது தாளிக்கிறது வந்து நம்ம தாளித்து கொட்டாமல் தாளிக்கிற பேன்லேயே சட்னியை சேர்த்து செஞ்சிங்கன்னா அது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு தாளிச்சிட்டு சட்னி நம்ம அரைச்சி வச்சுருக்கிறதையும் இதோட சேர்த்து அந்த நெய் மிதக்க மிதக்க வந்து நீங்கள் இட்லியோட சர்வ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பூண்டு பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா சாப்பிட்ருவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். See you all in another vlog. Take care and bye.